ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். காமேஷ் பிச்சைக்கு தாமரை தொடர்ந்து ஃபோனை போட ஃபோனு பார்த்தா சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. மா என்னம்மா பண்றது, முகூர்த்தத்துக்கு வேற நேரம் ஆச்சுமா, மணமேடைக்கு வேற கூப்பிடுறாங்கம்மா, ஏதாவது பண்ணுமா அப்படின்னு சொல்லி தாமரை கடந்து கதற, இருடி தாமரை, வெளியில யாராவது இருக்காங்களா நான் பார்த்துட்டு வரேன், பார்த்துட்டு யாரும் இல்லைன்னா நீ அப்படியே ஓடி போயிருடி அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், இங்கே சாவித்திரி பார்த்தா வெளியே வந்து பார்க்குது. கோயிலில் தான் கல்யாணம் நடந்துகிட்டு இருக்கு. அதே கோயில் வாசல்ல தான் பார்த்தா காமேஷ் பிச்சை உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு. காமேஷ் பிச்சை பிச்சை எடுக்கிறத பார்த்ததுமே சாவித்திரிக்கு ஒரு சந்தேகம், இந்த முகத்தை இதுக்கு முன்னாடி நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, யார் இது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா நல்லா பாக்குது. பார்த்தா காமேஷ் பிச்சை, என்ன மாப்பிள்ளை இங்கே உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா பதறி போய் வேகமா தாமரை கிட்ட ஓடியாரு. அடியே தாமரை, அடியே தாமரை அப்படின்னு சொல்லி சாவித்திரி கடந்து பதற, என்னம்மா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி தாமரை கேட்க, ஏய் கோயில் வாசல்ல உட்காந்து மாப்பிள்ளை உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காருடி அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்ல, என்னது அவரு கோயில் வாசல்ல உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரா? அம்மா நான் உன்னை என்ன சொன்னேன், யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரவங்கன்னு யாராவது வெளியில நிக்கிறாங்களான்னு பாரு, நான் அப்படியே ஓடி போயிடுறேன் அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், அடி இல்லடி மாப்பிள்ளை மாதிரியே தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், மா அது அவரா இருக்காதுமா, வேற யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், இல்லடி நீ வேணா இங்க வா அப்படின்னு சொல்லி சாவித்திரி தாமரையை கூட்டிட்டு வர பார்த்தா காமேஷ் பிச்சை தான் உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு. மா ஆமாம்மா அவரே தான் அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், என்னங்க இங்க உட்காந்து இப்படி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தாமரை கேட்கவும் காமேஷ் பிச்சைக்கு பார்த்தா பக்குன்னு ஆயிருது. ஐயோ என்ன இவ இங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா காமேஷ் பிச்சை பதறவும், உடனே அப்படியே உல்டாவா பார்த்தா காமேஷ் பிச்சை பேச ஆரம்பிச்சிடறாரு. தாமரை நீ இந்த மண்டபத்துலதான் இருக்கியா, உன்னைய கூட்டிட்டு போகிறதுக்காகத்தான் நான் பிச்சைக்கார வேஷத்துல இப்படி உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காமேஷ் பிச்சை சொல்லவும், அப்பதான் பார்த்தா தாமரைக்கு உயிரே வருது. நல்ல வேலைக்கு நீங்க கூட ஏதோ உண்மையிலேயே பிச்சை எடுக்கிறவரை நான் நினைச்சிட்டேன், எங்க உங்களுக்கு வேற வேஷமே கிடைக்கலையா அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், நான் உனக்கு பதினஞ்சு தடவைக்கு மேல ஃபோன் பண்ணிட்டேன், நீ போனையே எடுக்கவே மாட்டேன்ட்ட, அதான் சரி எப்படியும் இங்க இருக்கிற ஏதாவது ஒரு மண்டபத்துல தான் கல்யாணம் நடக்கும், எப்படியும் கோயில்ல தான் கல்யாணம் வச்சிருப்பாங்க, நான் விசாரிச்சு பார்த்த வரைய அமைச்சருடைய தங்கச்சி மகளுக்கு இந்த கோயில்ல தான் கல்யாணம்னு கேள்விப்பட்டேன், அதான் உன்னை எப்படியாவது கூட்டிட்டு போகணும்னு நினைச்சேன், நான் நார்மலா வந்து கூப்பிட்டா கண்டிப்பா பெரிய பிரச்சனை ஆயிரும், அதுவும் என்னுடைய பிளாக் ஹேட்ஸ்லாம் சும்மா விட மாட்டாங்க, இங்க இருக்கிற எல்லாரையும் டப்பு டப்புன்னு சுட்டு தள்ளிடுவாங்க, அதனாலதான் நான் இப்படி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காமேஷ் பிச்சை சொல்லவும், thanks பிச்சை, நல்ல விலைக்கு நீங்க வந்தீங்க, என் கழுத்துல வேற யாராவது தாலி கட்டிடுவாங்களோ நினைச்சேன் அப்படின்னு சொல்லி தாமரை பார்த்தா பட்டுன்னு காமேஷ் பிச்சையை கட்டி பிடிக்க அந்த நேரம் தான் பார்த்தா சேதுவும் ராஜாங்கமும் வந்துகிட்டு இருக்காங்க. அப்பா அங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது ராஜாங்கத்திட்ட காட்ட, ராஜாங்க பார்த்தா தாமரையும் பிச்சையும் கட்டி பிடிக்கிறத இங்க பாத்துறாரு. பார்த்துட்டு பயங்கரமான அதிர்ச்சி. தாமரை அப்படின்னு சொல்லிட்டு சேது கத்த சாவித்திரியும் தாமரையும் பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ மாமா பார்த்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கடந்து பதற, இங்க பிச்சைக்கு பார்த்தா பயங்கரமா அள்ளு விடுது. ஐயோ கையும் களவுமா சிக்கிக்கிட்டோம் போலே அப்படின்னு சொல்லிட்டு காமேஷ் பிச்சையும் கடந்து பதற, யாரு யாரு இது அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கம் பார்த்தா தாமரை கண்ணத்தை சேர்த்து ஓங்கி ஒரு அற விடுறாரு. உனக்காக மணமேடையில மாப்பிள்ளை காத்து இருக்காரு, நீ இங்க எவனோ ஒரு பிச்சைக்காரனை கட்டி பிடிச்சிக்கிட்டு நிக்கிற அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சப்பு சப்புன்னு பார்த்தா தாமரையை சேர்த்து அற விடுறாரு. தாமரை பார்த்தா அடி வாங்கிட்டு அழுதுகிட்டு நிக்குது. காமேஷ் பிச்சைக்கு என்ன பண்றதுனே தெரியல. காமேஷ் பிச்சையும் பேந்த பேந்தன்னு முழிக்க அப்பதான் சாவித்திரி பார்த்துட்டு அண்ணே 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 தாமரை அடிக்காதனே, எதுவும் செஞ்சிடாதானே அப்படின்னு சொல்லி சாவித்திரி பார்த்தா கை காலில் விழுக, என்ன சாவித்திரி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, அங்கே கல்யாணத்துல பொண்ணை காணான்னு சொல்லி எல்லாரும் மணமேடையில பதறிக்கிட்டு இருக்காங்க, இவ என்னன்னா ஒரு பிச்சைக்கார பையில கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறா அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் கோபப்பட, அண்ணே அண்ணே இவர் பிச்சைக்காரர் இல்லனே, இவர் இந்தியாவிலேயே பெரிய கோடீஸ்வரனே அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கத்துக்கிட்ட சாவித்திரி சொல்ல, என்னது கோடீஸ்வரனா, பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன் கோயில் வாசல்ல உட்காந்து காவி ட்ரெஸ்ஸை போட்டு இவனை போய் கோடீஸ்வரன் சொல்ற அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் கேட்க அப்பதான் காமேஷ் பிச்சை ஐயோ போச்சு கையும் களவுமா சிக்கிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி முட்டை கண்ணை வச்சு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க. அப்பதான் கூட பிச்சை எடுக்கிறவங்களாம், என்னது இவன் இந்தியாவிலேயே பெரிய கோடீஸ்வரனா, பிச்சை எப்ப கோடீஸ்வரனான, எங்க கூட தானே உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி கூட இருக்கிற பிச்சைக்காரங்களாம் சொல்லவும், என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், அட ஆமாமா எங்க கூட உட்காந்து பல வருஷமா உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கவன் இவனை போய் இந்தியாவிலேயே பெரிய கோடீஸ்வரன் சொல்றீங்க, உங்களுக்கு என்ன பைத்தியம் எதுவும் பிடிச்சு போயிருக்கா? நான் கூட என்னடா பெரிய கோடீஸ்வரர் வீட்டு பொண்ணு மாதிரி இருக்கு, இந்த பொண்ணு வந்து இவனை கட்டி பிடிக்குதேன்னு சொல்லி நாங்க எல்லாமே ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருக்கோம், நீங்க என்னன்னா இவனை இந்தியாவிலேயே பெரிய கோடீஸ்வரன் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கூட இருக்கிற பிச்சைக்காரங்க எல்லாரும் சேர்ந்து பேசவும் காமேஷ் பிச்சையோடைய கொட்டு பார்த்தா உடஞ்சிருது. ஐயோ எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு காமேஷ் பிச்சை திரு திரு முழிக்க, பிச்சை என்ன சொல்றாங்க இவங்க அப்படின்னு சொல்லி தாமரை கோப்பட, அது வந்து லோட்டாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா காமேஷ் பிச்சை சொல்ல வரையில சேது பார்த்தா பல்லாருன்னு காமேஷ் பிச்சையை கண்ணத்தை சேர்த்து ஓங்கி ஒரு அற விடுறாரு. இங்க அடி வாங்கினதுல பார்த்தா காமேஷ் பிச்சைக்கு தலையே சுத்த ஆரம்பிச்சிருது. ஐயோ இனி அடிக்காதீங்க நான் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காமேஷ் பிச்சை சொல்லவும், என்ன சொல்லு, நீ இவங்க கிட்ட கோடீஸ்வரன் சொல்லி வச்சிருக்க, ஆனா நீ உண்மையிலேயே பிச்சை எடுக்கிறவன், சொல்லுடா எதுக்காக தாமரைய இப்படி கோடீஸ்வரன் சொல்லி ஏமாத்தன அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேது கேட்கவும், ஏங்க நான் ஏமாத்தினா நான் எங்கெங்க ஏமாத்தினேன் அப்படின்னு சொல்லி காமேஷ் பிச்சை சொல்ல தாமரைக்கு சாவித்திரிக்கும் பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சி. சொல்லுடா நீ உண்மையிலேயே பிச்சை எடுக்கிறவனா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை பார்த்தா காமேஷ் பிச்சையோடைய சட்டையை பிடிச்சு கேட்கவும், அதான் இத்தனை பேர் சொன்னாங்கல்ல, ஆமா நான் பிச்சை எடுக்கிறவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க காமேஷ் பிச்சையும் சொல்லவும் தாமரைக்கு பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சி ஆயுது. சொல்லுடா எதுக்காகடா எங்க வீட்டு பொண்ணை இப்படி நம்ப வச்சு ஏமாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், எங்க எங்க நான் இந்த மாதிரி இந்தியாவிலேயே பெரிய கோடீஸ்வரன் சொன்னா என்னைய பத்தி கொஞ்சமாவது விசாரிக்க வேணாம், பணம்னு சொன்னா உடனே பேனு வாயை திறந்துக்கிட்டு எவனா இருந்தாலும் பின்னாடி போற இந்த பொண்ணு நல்லவ, இப்படி பொய் சொன்னவன்னா கெட்டவனா அப்படின்னு சொல்லிட்டு காமேஷ் பிச்சை கேட்கவும் சேதுக்கு தாமரை மேல பார்த்தா பயங்கரமா கோவம் வருது. இங்க பாருங்க நான் இப்படி பண்ணல, நானா இதெல்லாம் எதுவுமே செய்யல, நான் பாட்டுக்கு செவனேன்னு கோயில் வாசல்ல உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தேன். என்கிட்ட வந்து ஒருத்தவங்க பணத்தை கொடுத்து இந்த பொண்ணோடைய போட்டாவை காமிச்சு இந்த பொண்ணுகிட்ட எப்படியெல்லாம் நடிக்கணும், இந்த பொண்ணு முன்னாடி பணக்காரனா இருக்கணும், இந்த பொண்ணுகிட்ட போனுல பேசணும், அந்த பொண்ணு என்னை காதலிக்கணும், அப்புறம் நான் அந்த பொண்ணுகிட்ட காதல் வசம்லாம் பேசணும், இப்படியெல்லாம் செஞ்சா எனக்கு லட்சக்கணக்கில் பணம் தரேன்னு சொன்னாங்க, அதனாலதான் நான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு காமேஷ் பிச்சை சொல்லவும் சேது பார்த்தா அடி அடின்னு போட்டு அடிக்கிறாரு. அண்ணே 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 நான் தான் உண்மையை சொல்லிட்டேல, அப்புறம் ஏன் போட்டு அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி காமேஷ் பிச்சை சொல்லவும், ஏண்டா யாரு பணம் கொடுத்து என்ன வேலை செய்ய சொன்னாலும் அதுக்காண்டி ஒரு பொம்பளை பிள்ளைய இப்படிதான் ஏமாத்துவே அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், நான் என்னதாலும் நான் ஏதோ பொய் சொன்னாலும் அதை உடனே நம்பிடுறதா, என்ன ஏதுன்னு கொஞ்சமாவது என்னைய பத்தி விசாரிக்க வேணாம், நான் என்ன சொன்னாலும் நம்புதுன்னு இந்த பொண்ணு, ஆயிரக்கணக்குல பவுனு தாரேன்னு சொன்னாலும் நம்புது, கோடிக்கணக்குல சேலை தாரேன்னு சொன்னாலும் நம்புது, நான் என்ன சொன்னாலும் இந்த பொண்ணு நம்புது, அந்த அளவுக்கு கூமுட்டையா இருக்கு இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி காமேஷ் பிச்சை சொல்லவும் தாமரைக்கு சாவித்திரிக்கும் பார்த்தா பயங்கரமா கோந்துது. ஏண்டா நாங்களா கூமுட்டைங்க பிச்சைக்கார பையில அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா காமேஷ் பிச்சையை போட்டு அடி அடின்னு அடிக்க இங்கே ராஜாங்கத்துக்கு பார்த்தா சந்தேகம் வருது, தாமரை இந்த அளவுக்கு யார் செய்ய சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் போதும் அடிக்கிறது நிப்பாட்டு, முன்னாடி எதா இருந்தாலும் யோசிக்கிறதை விட்டுட்டு இப்ப எல்லா உண்மையும் தெரிஞ்சதும் அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் தடுக்கிறாரு. டேய் யாரு சொல்லிடா நீ இப்படிலாம் செஞ்ச அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் கேட்கவும் அப்பதான் பார்த்தா சரியா ஈஸ்வரி அந்த பக்கம் வருது. ஐயா அந்த அவங்க போறாங்களையா, அவங்க தாயா என்னை கூப்பிட்டு இதெல்லாம் செய்ய சொன்னது அப்படின்னு சொல்லி காமேஷ் பிச்சை சொல்ல ஈஸ்வரிய கையை காமிச்சு சொன்னதுமே ராஜாங்கம் சேது சாவித்திரி தாமரை நாலு பேருக்கும் பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சி. அடி பாவி, என் மகளுடைய வாழ்க்கையை நாசமாக்க பார்த்திருக்காளே, இவளுக்கு பழி வாங்குறதுக்கு என் மகளுடைய வாழ்க்கை தான் கிடைச்சிச்சா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா கொந்தளிச்சு போகுது.